ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹைதராபாத்தில் உள்ள சார்மினார் பள்ளிவாசல் போல் இங்கே குவைத்தில் ஒரு பள்ளிவாசல் இருந்தது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆ இதுதாங்க அந்த பள்ளிவாசல். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு திருமண மண்டபம்னு சொல்லிட்டு அந்த மண்டபத்தில் குவைத்திங்க இருக்காங்க. Only gents. இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ஸுங்க வந்து தனியாக மண்டபத்தில் அவங்க ஒரு கல்யாண பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு சாப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு போவாங்க. ஒன்லி ஜென்ஸுக்கு தனியாக, அது இல்லாமல் லேடிஸ் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மண்டபம் இருக்கும். ஜென்ஸும் லேடிஸும் கலக்க மாட்டாங்க, தனித்தனியாக தான் இருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல்யாண ப்ரோக்ராம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் நம்ம ஆளை விட வந்தோம். வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த பள்ளிவாசலை பார்த்துட்டு சரி ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு போட வந்தோம். இந்த பள்ளிவாசல் பார்த்தீங்கன்னா சார்மினார், அதாவது நாலு மினார்கள்னு சொல்லுவாங்க. அந்த மேலே உள்ள கோபுரம் அது அந்த அடிப்படையில் கட்டியிருக்காங்க. அந்த ஹைதராபாத்தில் உள்ள சார்மினார் அந்த பள்ளிவாசல் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சார்மினார் பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி தான் அது ஃபேமஸ் ஆனது. அந்த மாடலில் இருந்தாலும் அந்த உயரம் இல்லை. ஆனால் அது நாலு மூலையிலும் கரெக்டாக நான் சார்மினார் நாலு மினார்கள் இருக்கும். இது அப்படி இல்லை, கொஞ்சம் ரெண்டு விதமாக இருப்பாங்க. அதாவது பள்ளிவாசல் வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் அப்படின்னு தனியாக வச்சு லேடிஸ் சைடு ஒன்று ஜென்ட்ஸ் சைடு ஒன்று அப்படின்னு வச்சுருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு இந்த சைடு பள்ளிவாசலில் ரெண்டு மினார்களும் அந்த சைடு பள்ளிவாசலில் ரெண்டு மினார்களும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது பார்த்து நல்லா ஒரு அழகாக இருக்குது. அந்த லைட்டு அதனுடைய அந்த ஒயிட் கலரில் இருக்கும்போது அதனுடைய லைட் வெளிச்சத்துக்கும் அந்த ஒரு எல்லோ சைடும் கொடுத்தா அந்த லைட் வெளிச்சத்துக்கு நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹாலிதியா, குவைத்தில் வந்து ஹாலிதியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த ஹாலிதியாவில் தேர்ட் ரிங்கும் ஃபிஃப்டி ஃபைவும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.